நீங்க வந்து உங்களுக்குள்ள ஒரு ஸ்பிரிச்சுவல் சேஞ்ச வந்து நீங்க ரியலைஸ் பண்ணிருப்பீங்க, சம்திங் ஹேப்பனிங் வித்தின் அஸ் அப்படின்னு நீங்க புரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்குள்ள ஏதோ ஒரு change இருக்கு அப்படின்னு அடுத்தவங்க எப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க, யார் புரிஞ்சுக்கிட்டாங்க? Do you remember that?
இல்லை, அது நான் சின்ன வயசுலேயே எனக்கு எல்லாரும் அப்படி தெரியும். ஏன்னா நான் இந்த தியான நிலை இந்த மாதிரி இதில் தான் ரொம்ப ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போதே எனக்கு அது வந்துருச்சு. மீனுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி எனக்கு அதில் ஆன்மீகத்தில் இருந்திருப்பேன். அப்போல்லாம் என்னென்னா யாருக்கும் சொல்லாத, ஏன்னா ஜனங்க பார்த்தா கேலி பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க. அதனால ஒரு நான் பாட்டுக்கு ஒரு எனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிவிட்டு தியானம் பூஜை எது பண்ணோ பண்ணிவிட்டு அப்புறம் வெளியில் போவேன்.
உங்கள்கிட்ட வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறத வெளியாள் யார் வந்து உங்களை சொன்னாங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இல்ல, ஒரு சாதாரண ஆள் இல்லைங்கிற மாதிரி? இப்ப வந்து மகாபெரியவா சொல்றதுக்கு முன்னாடி யாராவது ஐடென்டிஃபை பண்ணாங்களா, இந்த மாதிரி இருக்குது, he is not an ordinary guy அப்படின்னு யாராவது முன்னாடி சொன்னாங்களா? Other than
sringeri மடத்தோட sivaganga ன்னு ஒரு சம்ஸ்தானம் இருக்குது பெங்களூர் கிட்ட. மகா சம்ஸ்தானத்து Shankaracharya ரும் அவரும் சொல்லியிருந்தார். அப்புறம் மகாபெரிவா அவரும் சொல்லியிருப்பார். அது மாதிரி அப்பா அம்மாக்கெல்லாம் அந்த விஷயம் சின்ன பிள்ளைலேருந்தே தெரிஞ்சிருந்தது.